உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். 75வது வாரம் கையடை படலத்துல 17வது பாடல். அதாவது சென்ற பாடல்ல வசிஷ்டர் வந்து உன் மகனுக்கு அளப்பெரிய ஒரு பேரு கிடைக்க போகிறது, அளப்பெரிய ஒரு வரன்கள் கிடைக்க போகிறது, அதையே நீ தடுக்காத அப்படின்னு சொன்னதாக ஒரு பாடலை பார்த்தோம். நின் மகற்கு உறுத்தலாகலா உறுதி எய்தும் நாள் வருத்தியோ அப்படின்னு கருத்த மாமுனி கருத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். அதற்கு பிறகு வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் மூலமாக ராமனுக்கு என்னென்னலாம் கிடைக்க போகிறது அப்படின்னு ஒரு பாடலை சொல்லிட்டு, அதனால மறுக்காம நீ அனுப்பிச்சு வை அப்படின்னு வசிஷ்டர் சொல்வதாக. அதை கேட்ட பிறகு தசரதனுடைய அவன் ஒரு விதமான தன்னை வந்து சமாதானப்படுத்தி கொண்டு ஆற்றுப்படுத்தி கொண்டு அனுப்பி வைக்கிறதா முடிவு பண்ணி போய் ராமனை அழைத்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு தான் இந்த பாடலுடைய பின்புலம். அதை கம்பன் வந்து தன்னுடைய கவிநயத்தின் மூலமா எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்ப்போம். பாடலை பார்ப்போம். அதாவது குருவின் வாசகம் கொண்டு கொற்றவன் திருவின் கேள்வனை கொணர்மின் சென்று என வருக என்றனன் என்னலோடும் வந்து அருகு சார்ந்தனன் அறிவின் உம்பரான் அப்படின்னு. அதாவது குரு சொல்லிட்டாரு, அப்பேற்பட்ட வசிஷ்டர் வந்து சொல்லிட்டாரு. அதனால குருவின் வாசகம் கொண்டு கொற்றவன் அரசன் ஒரு விதமாக தன்னை ஆற்றுப்படுத்தி கொண்டு சமாதானப்படுத்தி கொண்டு போய் ராமனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு. அதுதான் ரெண்டாவது வரியில திருவின் கேள்வனை சென்று கொணர்மின் என. இந்த இடத்துல வந்து திருவின் கேள்வனை அப்படின்னு சொல்றார். ராமன்னு சொல்லாம அப்பேற்பட்ட சீதையின் மணாளனை போய் கூட்டு கொண்டு வாருங்கள் அப்படின்னு. ஏன்னா ஒரு செய்தியை சொல்லும் போது அந்த செய்தி கதாபாத்திரத்தின் மூலமாக சொல்வதுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த கவியே சொல்வதாக இருக்கு. கவிக்கூற்று அப்படின்னு சில பாடல் நம்ம பாட்டிருப்போம். அதாவது அந்த கவிஞன் வந்து தானா ரிஜிஸ்டர் பண்றது, அந்த கதாபாத்திரமோ அந்த சந்தர்ப்பத்திற்கு இருக்கக்கூடிய செய்தியை சொல்லாம தன்னுடைய கருத்தாக பதிவு பண்றது கவிக்கூற்றுன்னு. ஆனா இந்த இடத்துல தசரதன் சொன்னதாக இருந்தாலும் அதையும் மீறி கம்பன் வந்து ஒரு செய்தியை பதிவு பண்றான். ஆனா தசரதனுக்கு வந்து இது ராமனுடைய மணாளனா அப்படின்னு, சீதையுடைய மணாளனா அப்படின்னு தெரியுமான்னா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அப்பேற்பட்ட ஒரு ராமனை வந்து சீதையின் மணாளன் அப்படின்னு சொல்வதாக இது வந்து ஒரு அழகு. அதாவது பின்னாடி நடக்கக்கூடிய செய்தி இப்ப நீ அனுப்பிச்சு வைக்கிறது வெறும் விஸ்வாமித்திரருடைய யாகத்தை மட்டும் காப்பதற்கு இல்ல, பின்னாடி வந்து கல்யாணமாக போகிறது, சீதையுடைய மணாளனாக ஆக போகிறான், சாதாரண Rama சீதாராமனாக ஆக போறான் அப்படின்னு சொல்றதுனாலதான் திருவின் கேள்வனை கொணர்மீன் சென்று. கேள்வன்னா கணவன், திரு அப்படின்னா மகாலட்சுமி நம்ம பார்த்திருக்கோம், செல்வம்னு பார்த்திருக்கோம். அப்பேற்பட்ட செல்வத்தை பொருந்தியவன் சொல்றதோட இந்த இடத்துல மகாலட்சுமியை உடையவன், அதாவது மகாலட்சுமியோட மணவாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட ராமனை கூட்டுவாருங்கள் அப்படின்னு சொன்ன பிறகு வருக என்றனன் என்னலோடும், அங்க இருக்கக்கூடிய அந்த அரசவையில் இருக்கக்கூடிய ஆட்கள் போய் Rama உன் அப்பா கூப்பிடுறான்னு சொன்ன உடனே உடனே Rama வந்துட்டான் போல, பக்கத்துலதான் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வருக என்றனன் என்னலோடும் அருகு வந்து அருகு சார்ந்தனன் வந்து அப்படியே தசரதன் பக்கத்துல சமத்தா Rama நிற்கிறான். வந்து அருகு சார்ந்தனன் அறிவின் உம்பரான் அப்படிங்கிறாரு. இந்த இடத்துலயும் கம்பன் வந்து கம்பன்ட்ட Rama மேல் உள்ள ஒரு கொள்ளை பிரியம், Rama மேல் உள்ள ஒரு பக்தி, பரம்பொருள் தான், அறிவிற்கு அப்பாற்பட்டவன், ஞான நிலையை உடையவன் அப்படின்னு அந்த செய்தியை வந்து மறுபடியும் ஒரு இடத்துல சொல்ற இடமாகத்தான் வந்து அருகு சார்ந்தனன், அதாவது தசரதன் பக்கத்துல சமத்தா நிற்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கானே அவன் வெறும் Rama மட்டுமல்ல, அறிவின் உம்பரான். அதாவது உம்பர்னா மேலானவன், அறிவுக்கும் மேற்பட்டவன். அதாவது அறிவை வைத்துக்கொண்டு அவனை பார்க்க முடியாத அப்பேற்பட்ட ஞானத்தை வைத்துக் கொண்டுதான் பார்க்க வேண்டும். அது ஞானத்தின் பரம்பொருள். அந்த ஞானத்தின் பரம்பொருளாக இருக்கக்கூடிய சீதையின் மணாளனாக இருக்கக்கூடிய திருவின் கேள்வனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் அப்படின்னு. இது தசரதன் சொல்லியிருப்பானா அப்படின்னா எனக்கு என்னுடைய சிற்றறிவை பற்றிய வரைக்கும், ஏன்னா தசரதனை பொறுத்த வரைக்கும் தனக்கு மகன் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் அவனுக்கு இருக்குமே தவிர்த்து அந்த மகன் தான் பரம்பொருள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. எதுக்கு சொன்னா அப்ப அந்த Rama மேல் உள்ள ஒரு வாத்சல்யம் கம்பனை வந்து தசரதன் சொன்னதாக அதையும் தாண்டி தன்னுடைய கருத்தை எவ்வளவு அழகாக பதிவு பண்ணியிருக்கான் அப்படின்னு குரு சொன்னதுக்கு பிறகு தசரதன் என்ன செய்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் மிக அழகான ஒரு பாடல். இதற்கு பிறகு தசரதன் வந்து விஸ்வாமித்திரர் ஒப்படைக்கிறான். அதான் கையடை படலத்தோட கிளைமேக்ஸ் பாடல். அது அடுத்த வாரம் பார்ப்போம். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். குருவின் வாசகம் கொண்டு கொற்றவன் திருவின் கேள்வனை கொணர்மின் சென்று என வருக என்றனன் என்னலோடும் வந்து அருகு சார்ந்தனன் அறிவின் உம்பரான். மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.